ஜெய் சர்க்குருநாதா. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய அம்பாள் வராகி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள், ஆதிசக்தியினுடைய சொரூபமாக விளங்கக்கூடிய அம்பாள். இந்த அம்பாளுடைய சொரூபத்தை எல்லாரும் கொஞ்சம் கவனிக்கவும். இந்த அம்பாள் எங்கே இருக்காள் அப்படின்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இடையார்பாளையம்னு சொல்லக்கூடிய ஊரில் குருவருள் திருக்கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஷிரடி சாய்பாபாவினுடைய ஆலயம் இருக்குது. அங்கே தான் இந்த அம்பாளை வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. சரிங்களா? அந்த அம்பாளுக்குன்னு ஒரு பீடம், மகா பீடத்தை உருவாக்கி எழுந்தருளை பண்ண போகிறாங்க. உன்மத்த பைரவர்னு சொல்லக்கூடிய சுவாமியையும் அந்த இடத்துல எழுந்தருளை பண்ண போகிறாங்க. விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஸ்வர்ணவாசம். அதாவது பொதுவாக எந்த சுவாமியை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஜலவாசம், தானியவாசம், ஸ்வர்ணவாசம், தர்பை வாசம்னு பண்ணுவாங்க. அந்த வகையில் தானியவாசம் முடிஞ்சது, ஜலவாசம் முடிஞ்சது, ஸ்வர்ணவாசம் முடிஞ்சது. அடுத்து தர்பவாசத்துக்காக அம்பாலையும் சுவாமியையும் எழுந்தருளை பண்ணணுன்றதுக்காக முயற்சிக்கும் பொழுது, இதுக்கு முன்னாடி தானியவாசம் செய்தோம் இல்லையா? தானியம்னா நெல். அந்த நெல்மணிகள் வந்து பார்த்தா அம்பாள் கடியிலையும் சுவாமி கடியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே முளைக்கல. ஆனால் அம்பாளுடைய திருவாக்கான அமிர்தத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அந்த வாயில ஒரு அற்புதமான ஒரு காட்சி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு நெல்மணி அம்பாளினுடைய அந்த திருவாக்குல வந்து முளைத்து அது பார்க்கறதுக்கு ஒரு அற்புதம். அதை நீங்கள் இந்த பதிவிலேயே நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் இந்த மாதிரி ஒரு பதிவை நம்ம பார்க்கறதுக்காக. இதெல்லாம் வந்து காண கிடைக்காது. அம்பாள் தான் இருக்க அப்படின்றத வந்து இதன் மூலமாக நிரூபிச்சுட்டு இருக்கா. அது மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சம் முழுக்க இருக்கக்கூடிய சர்வ ஜீவராசிகளுடைய பசியையும் அவள் போக்கி எல்லா உயிர்களுக்கும் ஒரு தாயாக இருந்து கொண்டு எல்லாருக்கும் நலன்களை வாரி வழங்கக்கூடிய அம்பாலா இருக்காள். ஆகையினால இந்த அம்பாளுடைய பிரதிஷ்டை, அதாவது இந்த அம்பாளுடைய பிரதிஷ்டை இந்த கோவிலில், அதாவது ஷிரடி சாய்பாபா அதான் ஆலயத்தில் குருவருள் திருக்கோவிலில் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்று, நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அன்று மகா பிரதிஷ்டை செய்ய போகிறாங்க. ஆகையினால இந்த பதிவை கேட்கக்கூடிய நீங்கள் யாராவது கோயம்புத்தூர்லையோ அக்கம் பக்கத்து மாவட்டத்திலையோ இருந்தீங்கன்னா அவசியம் நீங்கள் போய் இந்த வைபவத்தில் கலந்து கொள்ளணும். குருநாதருடைய அனுகிரகம் வந்து உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்றத வந்து அடியேன் வந்து சொல்லிக்கிறேன். குருநாதருடைய அனுகிரகம். இந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். அந்த அம்பாளுடைய திருவாயில ஒரு அழகான ஒரே ஒரு நெல்மணி முளைத்திருக்கு. அந்த காட்சியை பாருங்க. இது ரொம்ப அற்புதமான காட்சி இல்லையா? ஆகையினால இந்த ஒரு அற்புதங்களை நீங்கள் பிறருக்கு அனுப்புறதுக்கு மனம் விருப்பமானால் எல்லாருக்கும் அனுப்பி வைக்கலாம். ஓம் சாய்ராம்.